தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மு.க. ஸ்டாலினுக்கு நடிகர் விஜய் எச்சரிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மு.க. ஸ்டாலினுக்கு நடிகர் விஜய் எச்சரிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இன்றைய தினம் திருவான்மியூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நடிகர் விஜய் கலந்து கொண்டு உரையாற்றினார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே என்று கூறி, முத்துவேல் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலின் அவர்களே என்று கூறிவிட்டு, பெயரில் மட்டும் வீராப்பு இருக்கக்கூடாது, செயலிலும் காட்ட வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும், ஆற்றை அணை போட்டு தடுக்கலாம், காற்றை தடுக்க முடியாது. காற்றை தடுக்க நினைத்தால் சூறாவளியாக மாறுவோம் என்று எச்சரித்தார். நீங்கள் உங்களை அப்பா என்று அழைக்க சொல்கிறீர்கள், ஆனால் பெண்கள் தமிழகத்தில் பாலியல் பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். உங்களை அப்பா என்று அழைப்பவர்களே உங்களுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டுவார்கள் என்று கூறியுள்ளார். மேலும், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது எங்கள் லட்சியம். ஆனால் தமிழ்நாட்டை சுரண்டி ஒரே ஒரு குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது உங்களின் திமுகவின் லட்சியம் என்று அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது எங்களது லட்சியம். ஆனால் தமிழ்நாட்டை சுரண்டி ஒரே ஒரு குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது திமுகவின் லட்சியம் என்று அவர் மு.க. ஸ்டாலினை பகிரங்கமாக எச்சரித்துள்ளார். நடிகர் விஜய் அவர்கள் மு.க. ஸ்டாலினை தவெக பொதுக்குழு கூட்டத்தில் எச்சரித்தது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் மோதல் போக்கை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது.